நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜ் டிவி. ரமதான் மாதம் முழுவதும் தினமும் மாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை நமது ராஜ் டிவியில் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சி காணத் தவறாதீர்கள். எமது இந்நிகழ்ச்சியில் அல் குர்ஆன் தர்ஜுமா, மார்க்க உபன்யாசம், கசீதா, இஃப்தார் சிந்தனை, இஃப்தாருக்கான அதான் துஆ, நாளும் ஒரு நபிமொழி, பரிசுடன் கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி, அல் குர்ஆன் முரத்தல். எமது இந்நிகழ்ச்சிக்கு நீங்களும் அனுசரணை வழங்க விரும்பினால் கீழே ஸ்கிரீனில் தருகின்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் தகவல்களை அனுப்பி வையுங்கள். எமது நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பார்க்க இப்போது எமது ராஜ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். இந்நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியோர் அரபு கல்லூரி கிதாப் வகைகள், குர்ஆன் வகைகள், அத்தர் வகைகள், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் ஆஃப்செட் பிரிண்டிங் வேலைகள் இவ்வனைத்தையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே இடம் ஜயான் புக் சென்டர், அம்பாறை வீதி, சம்மாந்துறை. தொலைபேசி தொடர்புகளுக்கு 076 85 98 253, 077 149 58, 075 27 85 222 மற்றும் 076 04 99 301. புத்தகங்களின் பூங்கா ஜயான் புக் சென்டர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரமதான் மலர். இது ராஜ் டிவியின் ரமதானுக்கான விசேட சிறப்பு நிகழ்ச்சி.
رمضان التوبة والصدق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ராஜ் டிவி நேயர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த சலாம் உரித்தாகட்டும். இன்றைய தினம் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமிதமடைகின்றேன். இன்றைய Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியும் பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான பிரயோசனமான விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கப் போகிறது. இன்றைய நிகழ்ச்சியையும் சம்மாந்துறை ஜான் புக் சென்டர் தான் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஜான் புக் சென்டர் அரபு கல்லூரி கிதாப் வகைகள், குர்ஆன் வகைகள், அத்தர் வகைகள், பாடசாலை உபகரணங்கள் மற்றும் ஆஃப்செட் பிரிண்டிங் வேலைகள் இவ்வனைத்தையும் மொத்தமாக சில்லறையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய இடம் ஜயான் புக் சென்டர், அம்பாறை வீதி, சம்மாந்துறை. இதுபோன்ற எமது நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு எமது ராஜ் டிவியை யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இனி இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் முகமாக அல் குர்ஆன் தர்ஜுமா வழங்குகிறார்கள் சம்மாந்துறை அல் மத்ரஸத்து நஜாஹி அவருடைய மாணவர்கள் அல் ஹாஃபில் AR Muhammad Waseem மற்றும் அல் ஹாஃபிர் MS Zahran Hazar Mohammed ஆகியோர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் 49, அல் ஹுஜராத், அறைகள், வசனங்கள் 18, மதனி சூரா, வசனம் 9 தொடக்கம் 11 வரை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله، فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். விசுவாசிகளில் உள்ள இரு கூட்டத்தார் தங்களுக்குள் சண்டை செய்து கொண்டால் அவ்விருவருக்கிடையே சமாதானம் செய்து வையுங்கள். பின்னர் அவர்களில் ஒரு கூட்டத்தார் மற்றொரு கூட்டத்தாரின் மீது அக்கிரமம் செய்து வரம்பு மீறினால் வரம்பு மீறிய அக்கூட்டத்தவர் அல்லாஹ்வுடைய கட்டளையின்பால் திரும்பி வரும் வரை நீங்கள் போர் செய்யுங்கள். அக்கூட்டத்தார் அல்லாஹ்வின் கட்டளையின்பால் திரும்பாவிட்டால் அவ்விருவருக்கிடையே நீதியை கொண்டு சமாதானம் செய்து வையுங்கள். இதில் நீங்கள் நீதியாகவும் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கின்றான்.
நிச்சயமாக விசுவாசிகள் ஒருவர் மற்றவருக்கு சகோதரர்களே. ஆகவே சண்டையிட்டுக் கொள்ளும் உங்களுடைய இரு சகோதரர்களுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். நீங்கள் அருள் செய்யப்படுவதற்காக அல்லாஹுக்கு பயந்தும் கொள்ளுங்கள். விசுவாசிகளே, ஒரு சமூகத்தார் மற்றொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் செய்யப்பட்ட அவர்கள் பரிகாசம் செய்யும் இவர்களை விட மிகச் சிறந்தவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் செய்யப்பட்ட அவர்கள் பரிகாசம் செய்யும் இவர்களை விட மிகச் சிறந்தவர்களாக இருக்கலாம். உங்களில் சிலர் சிலரை குறை கூறவும் வேண்டாம். உங்களில் சிலர் சிலரை அவருக்கு வைக்கப்படாத பெயர்களில் அழைக்கவும் வேண்டாம். விசுவாசம் கொண்ட பின்னர் தீயவற்றை குறித்து காட்டும் தீய பெயர் கூறுவது மிக கெட்டதாகிவிட்டது. எவர்கள் இவைகளிலிருந்து தௌபா செய்து மீளவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள்.
எமது இன்றைய Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் முகமாக அல் குர்ஆன் தர்ஜுமாவை வழங்கிச் சென்ற சம்மாந்துறை அல் மதரசத்து நஜாஹியாவினுடைய மாணவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இனி அடுத்த நிகழ்ச்சியாக மார்க் உபன்யாசம் கேட்கலாம். வழங்குகிறார் அஷேக் மௌலவி நியாஸ் சிராஜி அவர்கள்.
இப்போ வாருங்களேன்.
நேர்கள் பார்த்தது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியில் வழங்கப்படும் மார்க் உபன்யாசம். வழங்கியிருந்தார் அஷேக் மௌலவி நியாஸ் சிராஜ் அவர்கள். இனி அடுத்த நிகழ்ச்சியாக நாளும் ஒரு நபிமொழி பார்க்கலாம்.
நாளும் ஓர் நபிமொழி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால் உடனே அவற்றில் தம்மை விட கீழிருப்பவர்களை அவர் நினைத்து பார்க்கட்டும். நூல் முஸ்லிம் 5670.
நேர்கள் தற்போது பார்த்தது எமது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியில் வழங்கப்படும் நாளும் ஒரு நபிமொழி. இனி அடுத்ததாக இஃப்தார் சிந்தனை கேட்கலாம். வழங்குகிறார் அஷேக் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள்.
மாலை வருவதற்கு முன்னால்
நேர்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சி. தற்போது பார்த்தது இஃப்தார் சிந்தனை வழங்கியிருந்தார் அஷேக் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள். நேரம் தற்போது சரியாக 6:13. இது இன்று இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் இஃப்தாருக்கான அதான் அளிக்கும் நேரம்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்.
أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة. حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
நேர்கள் தற்போது இன்றைய இஃப்தாருக்கான அதானொலிக்க கேட்டீர்கள். இனி நமது நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக சம்மாந்துறை ஜயான் புக் சென்டர் வழங்கிக் கொண்டிருக்கும் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி.
சம்மாந்துறை ஜயான் புக் சென்டரின் அனுசரணையோடு எமது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியில் நடாத்தப்படும் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பற்ற விரும்பினால் 076 070 3091 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் பெயர் மற்றும் முகவரியை அனுப்பி வையுங்கள். ரமதான் மாதம் முழுவதும் தினமும் ஒவ்வொரு வெற்றியாளர்கள் பெருமதியான பரிசுகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நேர்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியில் சம்மாந்துறை ஜயான் புக் சென்டர் நடத்தி கொண்டிருக்கும் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி. இன்றைக்கான கேள்வி இதுதான். அல்லாஹு தாலா நபிமார்களில் 5 நபிமார்களை விசேடமாக தேர்ந்தெடுத்தான். அந்த 5 நபிமார்களும் உலுல் அஸ்ம் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த 5 நபிமார்களும் யார்? இதுதான் இன்றைக்கான கேள்வி. இன்றைக்கான கேள்வியின் சரியான பதில் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியிலேயே ஒளிந்திருக்கின்றது. இதற்கான சரியான பதிலை அளிப்பவர்களுக்குரிய பெருமதிமிக்க பரிசு சம்மாந்துறை ஜயான் புக் சென்டரிடமிருந்து வழங்கி வைக்கப்படும். நேர்கள் தற்போது பார்த்தது எமது ராஜ் டிவியின் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சியில் சம்மாந்துறை ஜயான் புக் சென்டர் வழங்கிக் கொண்டிருக்கும் கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சிகள். இனி எமது நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக இனிமையான கசீதா ஒன்று கேட்கலாம். அந்த கசீதாவோடு நானும் இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றேன். நாளைய தினம் Ramadhan Malar சிறப்பு நிகழ்ச்சிகளோடாக உங்களை சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அப்துல் ரஷீத் முகமது Jafran. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا حابك.